Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்வீட் ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன ரெசிபிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், ஓகேங்களா? இது வந்து நம்ம ரவையை வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா, அரை கப் ரவையை எடுத்து ஃபஸ்ட்லேயே எடுத்து வச்சாச்சு. அது கூட நம்ம என்னென்னலாம் போட்டு எப்படி பண்ணுறோன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்பூன். உங்களுக்கு கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நாலஞ்சு இது என்னது முந்திரி பருப்பு, கேஷ்யூநட், ஓகேங்களா? இதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நெய்யில் முதல்ல போட்டு அதை வறுத்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. கூடவே ஒரு சின்ன பல் இந்த பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டியாக தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் வறுத்துட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் துருவலாவையும் வச்சுருக்கேன். முதல்ல தேங்காவும் ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன இதாக பீஸ் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து கொஞ்சம் துருவலும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பத்தையே போட்டு அப்புறங்க தேங்காய் துருவலையும் இப்படி எண்ணெய் இல்லை, அதாவது நெய்யிலேயே வறுத்துக்கோங்க. பிள்ளைங்களுக்கு செய்யும்போது இதெல்லாம் கொஞ்சம் வந்து வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது லைட்டாக வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சா, கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆனதான் ஒரு நல்ல வாசனை இருக்கும். இப்போ நான் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவையை உள்ளே போட்டு இதையும் போட்டு அந்த நெய் கூடயே நல்லா வறுத்தெடுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஓகே, சிம்மில் போட்டு நல்லா வறுக்க அப்படியே போட்டுக்கோங்க. பக்கத்து ஸ்டவ்வில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நமக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணும்னு நம்ம யோசிப்போமா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இது அரை கப்புக்கு நான் ஒரு முக்கால் கப்பு, மெஷரிங் கப்புக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை அரை கப் எடுத்துக்கோங்க, வெல்லம் வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை போட்டுட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ அந்த மெஷர் இது அளவு கரெக்டாக வரும். மெஷரிங் கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி தண்ணியை ஊற்றிட்டு இதை பக்கத்து ஸ்டவ்வில் இதையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை ஆன் பண்ணி அதை அப்படியே நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். இது மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே இதை வறுத்தெடுக்க கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ரவை கொஞ்சம் நல்லாவே வறுபட்டுட்டு பாருங்கள். உங்களுக்கு ரவையை பார்க்கும் போதே தெரியும், நல்லா மணல் மணலாக ஆயிட்டு தெரியுதா? இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றினாலும் மாற்றிக்கலாம், இல்லை இதுலேயே தூக்கி நம்ம ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். இந்த ரவையிலேருந்து அவ்வளோ ஒரு வாசனை வருது. அந்த இதெல்லாம் நெய் போட்டுருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சைட் பை சைடாகவே நம்ம வேலை செஞ்சுட்ருக்கோம். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இங்கேயும் பாருங்க வேலை நடந்துட்டுருக்கு.
ஏன்னா இது சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது லைட்டாக சிம்மில் இருக்கட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ நல்லா அழகான ஒரு பட்டர் சில்கில் நல்லா ஃபுல்லாக ஃபாயில் ஒர்க்கு. இந்த ஃபாயில் தான் இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் உள்ளது. இது வந்து கோல்டு ஃபாயில், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ஃபாயில் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரியோட முந்தி இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதே மாதிரி சின்ன சின்ன புட்டா போட்டு உங்களுக்கு வரும். நான் வந்து பழைய ப்ளவுஸ் தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? சாரியில் மொத்தம் ஆறு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடில் வச்சுருந்த இங்கே பாருங்க, நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நல்லா கொதிக்கவும் செஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது இது ரெண்டு வேலையாக பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் மற்றபடினா என்ன பண்ணணும்னா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதில் ஊற்றி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை போடணும். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அங்கே பாருங்கள் ரவை நல்லா வறுப்பட்டுட்டா. இப்போ நான் அதுலேயே இதையும் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சுட்டா இதை ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக இந்த பாருங்க ஊற்றிடலாம். அவ்வளோதான். நாலு வேளை பார்க்க வேண்டாம். நல்லா நான் சிம்மில் வச்சுக்கோங்க. டபக்கு நீங்கள் வச்சிங்கன்னா இதாயிரும். ஓகே, இப்போ எவ்வளோ ஈஸியாக நான் வேலையை முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ரவை வந்து டக்குன்னு நமக்கு வந்து எப்படி ஆயிரும்னா கட்டியாக ஆரம்பிக்கும். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் வாசனைக்கு, அதே மாதிரி கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ரெண்டு நிமி ஒரு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல திக்னஸ் வந்துடும் பாருங்க. இல்லைன்னா அந்த பாத்திரத்தை மாற்றி மாற்றி வைக்கணும். நம்ம மாற்றாமையே க்ளீனாக நடந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் போட்டுட்டு இங்கே பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகணும் பார்த்தீங்களா? அதனால் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும், சிம்மில் இருக்கட்டும். இன்பிட்வீனில் நம்ம மூடியை திறந்து ரெண்டு மூணு தடவை நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்களேன், எந்த ஒரு மாதிரி அடி பிடிக்காம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ten to fifteen minutes wait பண்ணலாம். கை பொறுக்கிற சூடுக்கு நல்லா வந்துடுச்சு. இதை மாதிரி நீங்கள் உருண்டையாக வந்து உருட்டி வச்சு நீங்கள் கொஞ்ச நேரம் ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா இங்கே பாருங்களேன், நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ஒரு க மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் போட்டுட்டு கொஞ்சம் ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ங்கிறக்காக, இது நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாங்கிறக்காக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணாம் ஒன்றுமே வேணாம், நீங்கள் ரவுண்டாகவே நீங்கள் வச்சுக்கிறதுனாலும் ஓகே தான். இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு இதை போட்டிங்கன்னா இப்படி வந்துடும். இப்படி தட்டும் போதே நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்துடும். இதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு டக் டக்குன்னு அடுப்பில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் வேணால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, அதிலே நேரில் எடுத்து வைக்கிறதுக்கு முடியலைன்னா இங்கே மாதிரி ஃபஸ்ட்டில் ஈஸியாக அவ்வளோதான் போட்டு ஒரு டைட்டாக ஒரு இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினாலே விழுந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் இது வச்சுட்டு நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே வச்சுட்டேன். இந்த கீழேயும் பாருங்களேன் வச்சாச்சு. இப்போ மேலேயும் நம்ம வந்து வச்சாச்சு. இடம் இல்லாதனால எல்லா இடமும் வச்சாச்சு. வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரவையில் ஒரு கொழுக்கட்டைன்னு எடுத்துக்கிட்டாலும் தான் இது ஸ்நாக்கு. ஓகே, நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. நம்மளுடைய ரவை ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருந்த மாவில் நான் அந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரியும் உங்களுக்கு உருண்டையாக செஞ்சு வச்சுருந்தேன். மீதியை பாருங்களேன், இந்த ஷேப் வந்து பிள்ளைங்களுக்கு இப்படி கொடுக்கும்போது ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க. தெரியுதா உங்களுக்கு? ஓகேங்களா? இந்த மாதிரி இது ஒரு ஷேப்லேயும் நான் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்களேன். மீதி இருந்ததுல கொஞ்சம் இந்த இது மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். ஆக்சுவலாக இது நல்லா ஆறிச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இந்த நெய் நான் போட்டுக்கணும், தேங்காய், முந்திரி பருப்பு, நெய் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஷேப் உங்களுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்களா. போட்டிருக்க ஸ்வீட் அளவாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.